பார்த்தீர்களா மாட்டு சாணத்தின் மகத்துவத்தை? என்னங்க ஆங்கில மருந்து? முன்னோர்கள் உருவாக்கி வச்சதுக்கு முன்ன எதுவும் நிக்க முடியுமா? கிராமப்புறங்களில் பலரும் இன்று வரை பின்பற்றும் ஒரு இயற்கை மருத்துவ வழிமுறை, மாட்டு சாணத்துடன் சுண்ணாம்பு கலந்ததை விலங்குகளால் அடிபட்ட பகுதியில் தடவினால் அந்த காயம் இரண்டு நாளில் குணமாகும் என நம் மூதாதையர்கள் கூறியிருப்பார்கள். இது ஒரு பரவலான பழமொழியாகவும் பலருக்கும் பழக்கமான அனுபவமாகவும் இருக்கிறது. அப்படித்தான் விலங்குகளுக்கு அடிபட்டால் முதலில் மருத்துவம் எடுப்பதற்கு முன்னால் இதை முயற்சி செய்வார்களாம். மண் சாணத்தில் அவ்வளவு நன்மை இருக்கிறதாம். மச்சாணத்தை வெள்ளை துணியில் கட்டி அதன் சாறை பிழிந்து அதனுடன் சுண்ணாம்பை கலந்து அடிபட்ட இடங்களில் தடவினால் புண் காயம் உடனே சரியாகுமாம். அது எப்படி என்பதை பார்ப்போமா? மட்சாணம் என்பது இயற்கை உரமாக மட்டுமல்லாமல் அதன் மருத்துவ நன்மைகளாலும் குறிப்பிடப்படுகிறது. அதில் உள்ள சில தாதுக்கள் மற்றும் ஒவ்வாமை எதிர்ப்பு தன்மைகள் பாக்டீரியாக்களுக்கு எதிராக இயங்கும் சக்தி கொண்டிருக்கலாம். அதேபோல் சுண்ணாம்பு, அதாவது கால்சியம் ஹைட்ராக்சைடு, ஒரு வகை நச்சு விழிப்பை குறைக்கும் தன்மையையும் காயத்தில் உள்ள ஈரத்தன்மையை உறிஞ்சும் திறனையும் கொண்டது. இந்த இரண்டு பொருட்களும் கலந்து ஒரு வெப்பமான நுரையீரல் தன்மையை கொண்ட பேஸ்டாக மாறும். இதை காயத்தின் மேல் தடவினால் வீக்கம், வலி மற்றும் எரிச்சலை குறைக்கும் வகையில் செயல்படலாம் என மக்கள் நம்புகிறார்கள். சில நேரங்களில் இதனால் உடனடி நிவாரணமும் கூட கிடைத்ததாக அனுபவங்கள் கூறுகின்றன. ஆனால் மருத்துவ ரீதியாக இதற்கு முழுமையான ஆதாரம் இல்லை. இது ஒரு பரம்பரையிலிருந்து வந்த வழிமுறை என்றாலும் எப்போதும் சிறந்தது என்ற வல்லுநர் உறுதி இல்லை. குறிப்பாக காயத்தில் கிருமிகள் இருந்தால் சாணத்தில் இருக்கும் மற்ற பாக்டீரியாக்கள் அது மீது பதிந்து தொற்றை அதிகரிக்கும் அபாயம் உள்ளது. சுண்ணாம்பும் கூட அதிகமாக போனால் அது வறட்சி மற்றும் சருமத்திற்கே பாதிப்பு ஏற்படுத்தும். இதனால் இந்த கலவையை சாதாரண வீக்கம், வலி போன்றவற்றிற்கு ஒரு வீட்டுக்கேற்ற பராமரிப்பு முறை என பயன்படுத்தலாம். ஆனால் அதிக உள்வெப்பம், வீக்கம் நீங்காதிருத்தல், நச்சு அல்லது இரத்தப்போக்கு போன்ற அறிகுறிகள் இருந்தால் உடனே மருத்துவரை அணுக வேண்டும். முடிவாக நம் முன்னோர் சொன்ன வழிமுறைகள் பல நேரங்களில் நன்மை தரக்கூடியவைதான். ஆனால் அவற்றை முழுமையாக மருத்துவ மாற்றாக பார்க்கக்கூடாது. அறிவியலுடன் சேர்த்து பார்ப்பதுதான் நல்லது. இது ஒரு நம்பிக்கையாலோ அல்லது இயற்கை எதிர்வினையாலோ இயங்கும் மருந்தாக இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு மனித உடலின் தற்காப்பு சக்தியும் வேறுபட்டது என்பதை மறக்கக்கூடாது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.